Hello friends, welcome to Banus kitchen recipes. இன்றைக்கி நம்ம ஆந்திரா ஸ்பெஷல் கோங்குரா பச்சடி செய்கிறத பார்க்க போகிறோம். வாங்க ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு காய்ந்த மிளகாய் 10லேருந்து 15 உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகாவை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. தனியா 1 ஸ்பூன், வெந்தயம் 1/4 ஸ்பூன், ஜீரகம் 1/2 ஸ்பூன் இதெல்லாம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மசாலாலாம் ஆறின பிறகு மிக்சியில் ஆட் பண்ணி கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. புளிச்ச கீரை ஒரு கத்து எடுத்துக்கோங்க. சுத்தமாக க்ளீன் பண்ணி கழுவி வச்சுக்கோங்க. பேனில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு புளிச்ச கீரையை ஆட் பண்ணிக்கோங்க. கீரையை எண்ணெயிலே நல்லா வதக்குங்க. பார்க்க நிறைய கீரை இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் வதங்கினா கொஞ்சமாகிடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ கொஞ்சமாகிடுச்சு கீரை. கீரை நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா எண்ணெயிலே வதக்குங்க. கீரையை ஆற வச்சு மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச பவுடர், 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த கீரைக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சாச்சு கீரையை. பேனில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நிறைய நல்லெண்ணெய் ஆட் பண்ணணும், அப்போ தான் வீணாக போகாது. 1 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய் கொஞ்சம், 15 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு வெந்தயம் 1/2 ஸ்பூன், ஜீரகம் 1/2 ஸ்பூன், பெருங்காயம் கொஞ்சம் நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்ச கீரையை ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கீரை நல்லா எண்ணெய் பீறுற அளவுக்கு நல்லா வதக்கணும். அப்போ தான் 2 வாரம் ஆனாலும் வீணாக போகாது. ஆந்திரா ஸ்பெஷல் கோங்குரா பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இதை தொட்டுக்கலாம், சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் அடுத்த ரெசிபியில் உங்களை அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.